வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும், வருகின்ற காற்றும் சிறு பிள்ளையாகும். மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை மொழி பேசும். பூவானில் பொன்மேகமும் உன் போலே நாளெல்லாம் விளையாடும். poongatru puthithanathu, புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும். poongatru puthithanathu, புது வாழ்வு சதிராடுது. ஊரை விட்டு எங்கேயோ வேறிருந்து நிற்கிறேன், கூடு தந்த கிளி பெண்ணே ஒன்னாலதான் வாழுறேன். கூறப்பட்டு சேலைதான் வாங்க சொல்லி கேட்குறேன், கூடு விட்டு கூடு பாயும் காதலால சுத்துறேன். கடவுள் கிட்ட கருவற கேட்டு ஒன்ன சுமக்கவா, உதிர முழுக்க உனக்கே தானு எழுதி கொடுக்கவா. மையிட்ட கண்ணே ஒன்ன மறந்தா இறந்தே போவேன். ஓ நதி எங்கு செல்லும் கடல் தன்னை தேடி, நதி எங்கு செல்லும் கடல் தன்னை தேடி. பொன் வண்டோடும் மலர் தேடி, பொன் வண்டோடும் மலர் தேடி. என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ. poongatru puthithanathu, புது வாழ்வு சதிராடுது. இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும். poongatru puthithanathu, புது வாழ்வு சதிராடுது. ஹே அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடியுது இரவு. ஏழு கடல் தாண்டித்தான் ஏழு மலை தாண்டித்தான் என் கருத்த மச்சாங்கிட்ட ஓடி வரும் மனசு. நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்குறேன், காட்சியாவும் நேசமா மாற கூட்டி போகிறேன். ஓ சாமி பார்த்து கும்பிடும் போதும் நீதானே நெஞ்சில் இருக்க, ஓ uruguthe maruguthe ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே உன்னை பார்த்ததாலே. poongatru puthithanathu புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும். poongatru puthithanathu புது வாழ்வு சதிராடுது.